Hi friends, welcome to Raji vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூலாம்பட்டி படகு துறைக்கு தாங்க போயிருக்கோம். இது எடப்பாடிக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம், மேட்டூருக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம். பூலாம்பட்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 மாதமாக நாங்கள் வந்து பிளான் போட்டுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா போகவே முடியல. அன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சிச்சு. ஈரோட்லேருந்து பவானி போய் மேட்டூர் போகிற வழியில் கோனேரிப்பட்டி பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு வருங்க. அதுலேருந்து வந்து 10 கிலோமீட்டரில் இந்த பூலாம்பட்டி வந்து இருக்குது. நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா செம மழைங்க. மழையை வந்து கூடையே கூட்டிகிட்டு போன மாதிரி இருந்தது. கரெக்டாக அந்த கோனேரிப்பட்டி பிரிட்ஜுக்கு போகும்போது நல்லா மழை பிடிச்சிருச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே வந்து மழை வந்து நின்றுச்சு. ஆனால் கிளைமேட் வந்து செமையாக இருந்தது. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா எங்கே பாரு பாக்கு மரம், தேக்கு மரம், நெல் வயல்னு பார்த்தீங்கன்னா செமையாக இருந்தது. இதை வந்து குட்டி கேரளா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ வளமாக இருக்குது. இங்கே கிளைமேட்லாம் சூப்பராக இருக்கனால காட்டேஜ்லாம் இருக்குங்க. நல்லா வந்து ஃபேமிலியோடு நல்லா வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். மேட்டூருக்கு பக்கத்தில் இப்படி ஒரு இடமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பாக்கு மரம்லாம் அப்படியே வந்து பயங்கர உயரமாக நல்லா வாழை பாருங்கள், கரும்பு தோப்பு இதெல்லாமே வந்து நிறையா வந்து இருந்தது. நாங்கள் அதையெல்லாம் பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். பூலாம்பட்டி வந்ததே வந்து தெரியல. பூலாம்பட்டி வந்துருச்சுங்க. இக்கரைக்கும் அக்கறைக்கும் பாருங்கள் எவ்வளோ வந்து தண்ணி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு கடல் மாதிரி இருக்குங்க தண்ணி. இங்கே நெருஞ்சிப்பேட்டை பேரேஜில் இந்த தண்ணியை வந்து தேக்கி வச்சு நம்மளுக்கு வந்து கரண்ட் எடுக்கிறாங்க. அதனால் வந்து தண்ணி பாருங்கள் இக்கரைக்கும் அக்கறைக்கும் வந்து அப்படியே வந்து கிடக்குது. போட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பெருசு பெருசாகவே வந்து இருந்தது. இந்த போட்டில் வந்து ஒரு ரவுண்டு வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து 100 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
நம்ம எதிர்த்தாப்புல உள்ளது.
ஆனால் குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப வந்து சேஃப்டியாக நம்ம வச்சுருக்கணுங்க. ஏன்னா வந்து லைஃப் ஜாக்கெட் வந்து இவங்க வந்து கொடுக்கறது கிடையாது. குழந்தைங்களாம் மடியிலேயே வந்து உட்கார வச்சுருங்க, அங்கங்கே ஓட விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து இது ரொம்ப ஆழங்க. கிட்டத்தட்ட வந்து 2 பனைமரம் ஆழம் இருக்கும். சுற்றியும் மலைங்க. பார்க்குறதுக்கே வந்து பச்சை பசேன்னு இருந்தது. தண்ணி கடல் மாதிரி இருக்குங்க. இந்த போட்டு பாருங்க இப்போ வந்து கிளம்பிடுச்சு. இந்த பெரிய போட்டும் இருக்குங்க, அப்புறம் வந்து சின்ன சின்ன போட்டும் இருக்குது. நாங்கள் வந்து சின்ன போட்டில் தான் போனோம். நாங்கள் ஃபேமிலியாக போனனால சின்ன போட் எடுத்துக்கிட்டோங்க. சின்ன போட்டுக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அது வந்து இந்த கரையிலேருந்து அந்த கரையை மட்டும்தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 நிமிஷம் தான் வந்து ட்ராவல் இருக்குது. தண்ணி ஆழமாக இருக்கனால லைஃப் ஜாக்கெட் கொடுத்துட்டா சேஃப்டியாக வந்து நம்ம வந்து போயிட்டு வந்துடலாங்க. நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா செமையாக இருந்தது. நீங்கள் வந்தீங்கன்னா வந்து ஒரு அரை நாள் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். சாப்பாடும் பார்த்திங்கன்னா மீன் குழம்போடையே சாப்பாடும் கிடைக்குதுங்க. நாங்கள் வந்து வீட்லேயே சாப்பிட்டுட்டு போனதுனால மீன் மட்டும் வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். உயிரோட மீன் வேணுனாலும் வந்து பூலாம்பட்டியில் வாங்கிக்கலாங்க. மீனெல்லாம் வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இங்கே வந்து கிடைக்கும். மழை வேறு வர மாதிரி இருந்தனால நாங்கள் வந்து சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். நீங்கள் வந்தீங்கன்னா அரை நாள் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து பூலாம்பட்டிக்கு வாங்க. இல்லை பூலாம்பட்டிக்கு வந்து ஏற்கனவே வந்திருந்தீங்கன்னா அது எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பூலாம்பட்டிக்கு வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து போட்டிங் வந்து செமையாக இருந்ததுங்க. அதே மாதிரி வந்து நல்லா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு செமையான இடம். கண்டிப்பாக நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த vlog எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.